வணக்கம் அன்பு koodal TV நேயர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது தமிழக அரசினால் கல்வி சீரமைக்கும் பொருட்டு ennum ezhuthum என்ற திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கொண்டு வரப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள் ஒன்று முதல் ஐந்து வரை படிக்கும் அனைத்து மாணவ மாணவிகளும் எண்ணும் மற்றும் எழுத்திலும் தேர்வு பெற்றிருக்க வேண்டும் என்ற ஒரு உயரிய நோக்கத்தோடு நம்முடைய தமிழக அரசு கொண்டு வந்த திட்டத்தில் கருத்தாளர்களாக பணிபுரிந்த நமது திருநெல்வேலி சீமை இராதாபுரம் ஒன்றியத்தைச் சேர்ந்த நான்கு பெண் ஆசிரியைகள் இந்த ennum ezhuthum திட்டத்தை பாராட்டி ஒரு அருமையான பாடல் புனைந்து அதை உங்களுக்கு பாடியும் காட்டியிருக்கின்றார்கள். இவர்கள் திறமை பாராட்டுதலுக்கும் போற்றுதலுக்கும் உரியது. ஆகவே இதை பார்க்கும் ஆசிரிய பெருமக்கள் மற்றும் மாணவ மாணவிகள் இந்த ஆசிரியர்களை பாராட்டுங்கள். நம்முடைய koodal டிவியும் இவர்களுடைய சேவையை பாராட்டி அவர்களின் ennum ezhuthum என்ற பாடலை வெளியிடுவதில் மகிழ்ச்சி கொள்கிறது. இந்த ஆசிரியர்களின் சிறிய அறிமுகத்திற்கு பின்பு அந்த பாடலானது ஒளிபரப்பாகும். முதலாவது ஆசிரியை திருமதி எஸ் ஜூடி எம்ஏ பிஎட் அவர்கள், தலைமை ஆசிரியை, கேடிடிஏ தொடக்கப்பள்ளி, குண்டல், கூடன்குளம் மண்ணிலில் பிறந்து வளர்ந்து இங்கு ஆசிரியராக பணிபுரிந்து தற்போது மணமுடித்து குண்டலில் நல்லாசிரியராக பணியாற்றுகிறார். அடுத்து ஆசிரியை திருமதி பி பாக்கிய செல்வி, தலைமை ஆசிரியை, இந்து தொடக்கப்பள்ளி, சூடுஉயர்ந்தான் விளை, அதாவது நமது இராதாபுரம் ஒன்றியத்தில் உள்ள ஒரு பள்ளி. இவருக்கும் நமது koodal டிவியின் சார்பாகவும் கூடன்குளம் பொதுமக்கள் சார்பாகவும் வாழ்த்துதல். தொடர்ந்து மூன்றாவது ஆசிரியை திருமதி ஜி பனிமலர், தலைமை ஆசிரியை, புனித அந்தோணியார் தொடக்கப்பள்ளி, தோப்பு விளை மேற்கு, இராதாபுரம் ஒன்றியம். இவர்களுக்கும் நமது koodal டிவியின் சார்பாக வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்வோம். தொடர்ந்து நான்காவது ஆசிரியராக திருமதி எம் மரிய ஜூலியட், உதவி தலைமை ஆசிரியை, ஆர்சி தொடக்கப்பள்ளி, திசையன்விளை, இராதாபுரம் ஒன்றியம். இனி பாடலை பாருங்கள், வாழ்த்துங்கள்.
ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே. அரசு கொடுத்த திட்டங்கள் பயிற்சிகள் நினைவுகள் எல்லாம் ஞாபகம் வருதே. ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே. அரசு கொடுத்த திட்டங்கள் பயிற்சிகள் நினைவுகள் எல்லாம் ஞாபகம் வருதே. கொரோனா காலத்தில் வந்த திட்டம் மாணவர்கள் கற்கும் அருமை திட்டம், ஆசிரியர் விரும்பும் நல்ல திட்டம், பெற்றோர் போற்றும் சிறந்த திட்டம்.
கொரோனா காலத்தில் வந்த திட்டம் மாணவர்கள் கற்கும் அருமை திட்டம், ஆசிரியர் விரும்பும் நல்ல திட்டம், பெற்றோர் போற்றும் சிறந்த திட்டம். ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே. அரசு கொடுத்த திட்டங்கள் பயிற்சிகள் நினைவுகள் எல்லாம் ஞாபகம் வருதே. முதன் முதலாக கற்றலின் இனிமை அடுத்து வந்தது ஏபிஎல் சிலம், பின்னர் வந்தது சமச்சீர் கல்வி, இப்போதிருப்பது ennum ezhuthum. முதன் முதலாக கற்றலின் இனிமை அடுத்து வந்தது ஏபிஎல் சிலம், பின்னர் வந்தது சமச்சீர் கல்வி, இப்போதிருப்பது ennum ezhuthum. ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே. அரசே கொடுத்த திட்டங்கள் பயிற்சிகள் நினைவுகள் எல்லாம் ஞாபகம் வருதே. அரும்பு என்றால் ஒன்றாம் வகுப்பு, மொட்டு என்றால் இரண்டாம் வகுப்பு, மலர்கள் என்றால் மூன்றாம் வகுப்பு, நான்கும் ஐந்தும் வகுப்பு நிலையே. அரும்பு என்றால் ஒன்றாம் வகுப்பு, மொட்டு என்றால் இரண்டாம் வகுப்பு, மலர்கள் என்றால் மூன்றாம் வகுப்பு, நான்கும் ஐந்தும் வகுப்பு நிலையே. ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே. அரசே கொடுத்த திட்டங்கள் பயிற்சிகள் நினைவுகள் எல்லாம் ஞாபகம் வருதே. அறிவு என்றால் திருவள்ளுவர், கல்வி என்றால் காமராஜர், ஆசிரியர் என்றால் ராதாகிருஷ்ணன், கணிதம் என்றால் ராமானுஜர். அறிவு என்றால் திருவள்ளுவர், கல்வி என்றால் காமராஜர், ஆசிரியர் என்றால் ராதாகிருஷ்ணன், கணிதம் என்றால் ராமானுஜர். ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே. அரசே கொடுத்த திட்டங்கள் பயிற்சிகள் நினைவுகள் எல்லாம் ஞாபகம் வருதே. எண்ணும் எழுத்துக்கு பை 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 பை, இனிமேல் வருவது இதிலும் சிறப்பு. அடுத்த திட்டத்தில் காலடி வைப்போம், ஆசிரியர் அனைவரும் வரவேற்போம்.
எண்ணும் எழுத்துக்கு பை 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 பை. இனிமேல் வருவது இதிலும் சிறப்பு. அடுத்த திட்டத்தில் காலடி வைப்போம். ஆசிரியர் அனைவரும் வரவேற்போம். ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே. அரசு கொடுத்த திட்டங்கள் பயிற்சிகள் நினைவுகள் எல்லாம் ஞாபகம் வருதே. ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே. அரசு கொடுத்த திட்டங்கள் பயிற்சிகள் நினைவுகள் எல்லாம் ஞாபகம் வருதே. ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே.